இந்தியா கூட்டணியின் தலைவர், திராவிட கட்சியோட அன்பு தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்துள்ள தோழமை கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் பணிவார்ந்த மாலை வணக்கம். நான் கோபிநாத் என்ற பேரில் ஹோசூர்லேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் என்றாலே அது திராவிட நாடுன்றதுக்கு சின்ன உதாரணம். ஏன்னா அந்த மாவட்டத்தில் கன்னடா, தெலுங்கு, மலையாளம், உருது அத்தனை மொழிகள் கொண்ட ஒரே ஒரு மாவட்டம் எனக்கு தெரிஞ்சு அது கிருஷ்ணகிரி மாவட்டம். அதனால அது திராவிட மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நான் சட்டமன்றத்தில் 2001 2016 வரை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதில் 2 முறை அதிமுக ஆட்சியில் நான் எம்எல்ஏ பணி செஞ்சேன். ஆனால் ஒரே ஒரு முறை எனக்கு நம்ம கழக ஆட்சியில் பணி செய்யறதுக்கு வாய்ப்பு பெற்றதுக்கு அந்த 5 வருஷத்துல நான் என்னோட தொகுதிக்கு என்னென்ன சென்ற என்னென்ன பெற்று சொன்னான் அதுக்கு எனக்கு மொத்தமும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது அண்ணன் தளபதியார் அவர்கள். ஏன் இன்னும் சொல்லுவான், எனக்கு அசம்பிளியில பேசுறதுக்கு வாய்ப்பு கூட கிடைக்காத போது அவர் அன்னைக்கு துணை முதலமைச்சர், நான் அவர் மூஞ்சி பார்த்து அண்ணா உடனடியாக எனக்கு சாங்ஷன் பண்ணி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அண்ணா. இன்னைக்கு இந்தியாவிலே ஏன் இன்னைக்கு உலகத்திலேயே ஹோசூர் என்று நீங்க கூகுள்ல தட்டினா இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் சிட்டி இந்த வேர்ல்டு அந்த பெருமை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது அண்ணா. காரணம் சொன்னா எனக்கு முதல் முதல்ல சிப்காட் என்ற தொழிற்சாலை ஹோசூர் என்ற பார்டர், இந்த பக்கம் கர்நாடகா பார்டர், அது பக்கம் ஆந்திரா பார்டர், நடுவில் சின்ன குக்கிராமம் ஓசூர். இன்னைக்கு உலகளவில் டெவலப் ஆனதுக்கு அன்றைக்கு முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா பெரியவர் கலைஞர் அவர்கள் பீரியட்ல எங்க முதல் முதல்ல சிப்காட் கொடுத்தாங்க. அன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச போட்ட விதை இன்னைக்கு எங்களோட பகுதி 3வது சிப்காட் வந்திருக்கு. எத்தனை பணிகள் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்ததுக்கு இன்னும் சொல்ல போனா, சிறப்பா சொல்ல போனா, உலகத்திலேயே எந்த நாட்டிலும் சரி எந்த ஸ்டேட்லும் சரி ஒரு வாட்டி ஒரு வரியை பிக்ஸ் பண்ணா அந்த வரியை குறைச்சதுக்கு சரித்திரமே கிடையாது. நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க. ஆனா எங்களோட இப்ப இருக்கிற நம்ம தளபதியார் அவர்கள், நான் சட்டமன்றத்தில் நின்று கொண்டு என்னோட தொகுதிக்கு ஹோசூருக்கு முனிசிபாலிட்டி ஆக்கின பிறகு வரி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது ஏற்கனவே இந்த நீங்க வரி குறைக்கணும்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இது அந்த வரி நாங்க போட்டதில்லை, முன்னாள் ஆட்சியில் போட்டது போது இல்லைங்கன்னா நீங்க குறைச்சாகணும்னு. 8 வருஷம் கழிச்சு 50% வரியை குறைச்சு கொடுத்தது அவர் தான். 8 வருஷம் கழிச்சு. இதுவரை உலகத்துல ஏத்தனை வரி குறைச்சதே கிடையாது. ஆனா எங்களுக்கு குறைச்சு கொடுத்தார் அண்ணார் அவர்கள். இன்னும் சொல்ல போனா சிறப்பா சொல்ல போனா சிம்பிள் சொன்ன இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. நான் தெலுங்கு மொழி சென்றவன், நான் சொன்ன திராவிட மொழின்ட்டு. எங்களுக்கு தெலுங்கு மொழிக்கு எங்களை நம்ம எப்படி நம்ம தமிழ் சோதரர்கள் இது சொல்றாங்க, அந்த தமிழ் புத்தாண்டுகளுக்கு லீவ் இருக்கு. ஆனா தெலுங்கு உகாதிக்கு லீவ் இல்லைன்னு சொன்னோன்னே 2007ல எங்களுக்கு உகாதிக்கு லீவு கொடுத்தது இந்த ஆட்சி. தயவு செஞ்சு எனக்கு அடுத்த 5 வருஷத்துல இத்தனி கொடுத்தது இந்த ஆட்சியெல்லாம். இன்னும் சொல்ல போனா நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ்காரர், எனக்காக இனி எனக்கு அண்ணா தூரம் அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்காக ஓட்டு கேட்க வந்திருக்கார். இன்னும் சொல்ல போனா நிறைய இருக்கு, அடுத்த மேல நான் சொல்றேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி தயவு செய்து எனக்கு கை சின்னத்திலும் நண்பர் நம்ம மணி அவர்களுக்கு உதயச்சத்தை வாக்களி சேர்த்துன்னு சொல்லி நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.